நிமிர பண்ணின போது என்ன நடந்தது? நம்பர் 1, அவளுக்கு பெயர் மாறினது. அவளுக்கு பெயர் என்னது? மாறினது. இதுவரைக்கும் என்ன பெயர்ல அழைக்கப்பட்டாள்? கூனி. இப்ப நிமிந்தாச்சு. இனி கூனின்னு கூப்பிட முடியுமா? சொல்லுங்க, முடியாது. அவளுக்கு பெயரை மாத்தினாரு. நான் சொல்றேன், சிலருக்கு பெயரை கர்த்தர் இந்த மாதம் மாற்றுவாராக. விசுவாசி, விசுவாசி. இந்த வேர்டு, இந்த பாயிண்ட போன 2 வாரத்துக்கு முன்னாடியே இந்த மெசேஜ் ஆண்டவர் தந்துட்டார். இதுதான் வாக்கு தத்தம், இந்த மாசத்துக்கான வாக்கு தத்தம் 2 மாசத்துக்கு முன்னாடியே என்னை தந்துட்டார். தந்துட்டு, சாரி, 2 வாரத்துக்கு முன்னாடி, 2 மாசம் சொன்னேன், சாரி, 2 வாரத்துக்கு முன்னாடி நான் ஒரு நாள் ஏதோ பைக்கிலே காரில் போயிட்டு இருக்கும்போது அந்நிய பாஷையை பேச நான் அவனை நிமிர பண்ணுவேன் அப்படின்னு ஒரு வேர்டு. என்னடா, அதுக்கப்புறம் இதை பேச, அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் தாண்டி இந்த பேரை தந்த பெயர் மாறு அப்படின்னாரு. நான் இதை மறந்துட்டேன். நேற்றைக்கு நான் இங்கே உட்காந்து ஜெபித்துட்டு இருக்கும்போது திரும்ப ஆண்டவர் இதை எனக்கு அடித்தார், லைட்டு அடித்த மாதிரி அடித்தார். அப்போதான் முடியும், ஆண்டவரே இந்த பாயிண்டை நீ ஃபஸ்ட்டு தரும்போது நான் அதை மறந்துட்டேன், திரும்பவும் ஞாபகப்படுத்துமா, கோடி நன்றி அப்பா. அப்போ எனக்கு இன்னும் ஆழமாக புரிந்தது, ஏதோ சிலருடைய பெயரை கத்த மாற்ற போறாரு. ஆமென். உன் பெயர் மாறும். நீ என்ன பெயர், நீ அனுபவிக்கிற பிரச்சனை நிமித்தம், வியாதி நிமித்தம், நீ சூழ்நிலை நிமித்தம், ஆமே, உன் நிலைமை நிமித்தம் பல பல பேர் உனக்கு வந்திருக்கலாம். நான் சொல்றேன், கர்த்தர் உன் பெயரை மாத்துறாரு. இனி நீ தேவன் உனக்கு செய்த கிரியை நிமித்தம் என்கிற பெயரில் நீ அறியப்பட போகிறாய். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். விசுவாசிக்கிறீங்களா? பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க பார்க்கலாம், உங்க பெயர் மாற போகுது. ஆமென். ஸோ புரியுதா? பெயர்ன உடனே இருக்கு. இப்போ என் பேர் மனோஜ்னு நாளைக்கு நீங்க எல்லாரும் என்ன அந்த சரவணன்னு கூப்பிடுங்க நான் சொல்ல வரல. பிரைஸா அனுபவிக்கிற அந்த பிரச்சனையை சொல்றேன். அந்த சிலர் சொல்லுவாங்க, அந்த கடங்காரன், நான் வட்டி கடங்காரன், மலடி, அப்படிதானே, வேற என்ன பேர், இந்த அனுபவிக்க பிரச்சனை உண்டு. அந்த பேரை கத்த மாற்றி, ஆமென், தேவ கிரியை கேட்டார் போல. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ரெண்டாவது, இவளை நிமிர பண்ண போது அவளையும் கர்த்தர் ஆச்சரியப்பட வச்சாரு, மற்றவர்களையும் கர்த்தர் ஆச்சரியப்பட வச்சாரு. ஆமென். ஸோ இப்ப கவனிங்க, இந்த பெண்மணி சர்ச்சுக்கு போறாங்க. போகும்போது எப்படி போயிருப்பாங்க? கூனியாட்டு குனிஞ்சு இப்படி வந்திருப்பாங்க. வீட்டுக்கு வரும்போது எப்படி வர்றாங்க? நிமிர்ந்து வர்றாங்க. ஆமென். ஸோ எல்லாரும் பார்க்குறாங்க, என்னடா சர்ச்சுக்கு போகும்போது இப்படி குனிஞ்சு போனா இப்ப நிமிந்து மற்ற என்ன ஸ்ப்ரிங் நிமிந்த மாதிரி என்ன செஞ்சுட்டு நிமிந்து எல்லாம். நான் நினைக்கிறேன், மற்ற இவ நிமிந்த போம்ப கூ கூ கூனி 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 அப்படின்னு வந்திருக்கான். அடுத்து இப்போ கூனின்னு கூப்பிட முடியாத என்ன செஞ்சுட்டாளே, நிமிந்துட்டா. ஆமே. டேய், நான் நினைக்கிறேன், இவ போம்ப வீட்டுல இருந்து போம்ப கூனியாட்டுலா போனா, வரும்ப எப்படி வர்றா? நிமிந்து வர்றா. ஆமே. எல்லாரும் இவ்வளவு ஆச்சரியமா கர்த்தர் பார்க்க வச்சாரு.
ஹல்லேலூயா. அவளே அவளை ஆச்சரியமா கர்த்தர் பார்க்க வச்சு. ஏன்னா இவ கூட நினைச்சல, நான் சர்ச்சுக்கு போயிட்டு வரம்பு எப்படி வருவேன் நிமிர்ந்து அவ கூட நினைக்கல. அவ நினைச்ச எல்லா வாரம் மாதிரி இந்த வாரமும் பைபிளை தூக்கிட்டு போவோம். ஸோ ஏதாவது அவர் நியாயப்பிரமாண புஸ்தகத்தை வாசிப்பார், வாசிச்சுட்டு ஆமை திரும்ப வரலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு வந்தா, அந்த பெண்மணி கூட நினைக்கல நான் போயிட்டு திரும்பி வரும்ப நிமிர்ந்து வரேன்னு அவ கூட நினைக்கல. ஆமே, எல்லாருக்குள்ள ஆச்சரியம். ஆமே, எல்லாரும் பார்க்குது, வாயில கையை வச்சுக்கிட்டு. நான் நினைக்கிறேன் ஒரு மாசமா ஊரு ஃபுல்லா இதுதான் பேசியிருப்பாங்க. சந்தைக்கு மீன் வாங்க போறா, ஏ கூனி வா அப்படின்னு சொல்ற மீனுக்காரர் இப்ப இவ்வளவு பார்த்த உடனே, டேய் நீ நேத்தைக்கு என்கிட்ட சாலை வாங்க வரும்போது குறிஞ்சிட்டு தான் வந்தா, இன்னைக்கு நிமிர்ந்து வர்ற. அது நேத்தைக்கு, இது இன்னைக்கு. என் ஆண்டவர் நிமிர பண்ணிட்டாரு. ஆமென். இது ஆச்சரியமா பார்க்கிற அளவுல கர்த்தர் வைப்பார். பக்கத்துல கை கூட சொல்லுங்க பாக்க, கர்த்தர் அநேகர் உங்களை ஆச்சரியமாய் பார்க்க வைப்பாரு. இனிமே ஒருத்தரும் உங்களை அற்பமாய் பார்க்க விடமாட்டாரு. நம்பர் 3, இந்த ஒன்றையும் சொல்லி முடிச்சிடுறேன். நிறைய உண்டு, பட் நான் ஏன்னா 2 வாரம் அந்த தந்த வேடை சேவ் பண்ணியே நான் வச்சிருந்தது. எதிர்பார்த்ததை எதிர்பாராத நேரத்திலே நடக்க செய்தா. அவ விரும்பினா எனக்கு ஒரு சுகம் வேணும்னு, ஆனா இன்னைக்கு கிடைக்குன்னு அவன் நினைச்சே பார்க்கல. ஆமென்னு சொல்லுங்க பார்க்கலாம். எல்லா வாரமும் சர்ச்சுக்கு வந்தது போல வந்தா, ஆனா இன்னைக்கு சரித்திரத்தையே மாத்திட்டாரு. ஆமே. நீ எதிர்பார்த்ததை நீ எதிர்பார்க்காத நேரத்துல செய்கிறவர் தான் கர்த்தர். ஆமே. எல்லாரும் சொல்லுங்க, எதிர்பார்த்ததை. இந்த சவுண்டெல்லாம் போதாது. சொல்லுங்க, எதிர்பார்த்ததை எதிர்பாராத நேரத்தில் செய்பவர் இயேசு. நீ எதிர்பார்த்த பல வருடமா நீ எதிர்பார்க்காத நேரத்துல கர்த்தர் உன்னை சாட்சியை அனுப்பாட்ட வைப்பார். நான் நடக்குன்னு நினைச்சேன் பாஸ்டர், ஆனா இந்த மாசம் நடக்குன்னு நான் நினைக்கல, இன்னைக்கு நடக்குன்னு நினைக்கல, கர்த்தர் செஞ்சிட்டாரு. எத்தனை 18 வருஷ பிரச்சனைக்கு ஒரே நாளில் இல்ல, ஒரே செகண்ட்ல கர்த்தர் முடிவை கட்டளையிட்டார்னா.